Ji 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 Ji
ஏன்டா இவ்வளவு பதட்டமா ஓடியார?
ஜி, எதிர்க்கட்சிகள் பிரச்சனை பண்றாங்க ஜி.
எதிர்கட்சிகள் பிரச்சனை பண்ணாதான் அமலாக்கத்துறை அனுப்ப வேண்டியதானே, அது ஏன் இவ்வளவு பதட்டமா வந்து சொல்லிக்கிட்டு இருக்க?
ஜி, பிரச்சனையே அமலாக்கத்துறைக்கு தான்.
என்னடா சொல்ற? அமலாக்கத்துறை தானே பிரச்சனை பண்ணுவாங்க, அமலாக்கத்துறைக்கு எப்படி பிரச்சனை வரும்?
வச்சுட்டாங்க ஜி ஆப்பு.
இது நடக்காது, நடக்க கூடாது. நடந்தது என்ன? ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நண்பர்களே, இப்ப என்னாச்சுன்னா அமலாக்கத்துறை கிட்ட எல்லாரும் சிக்குவாங்க, அப்படிதான் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஆனா அமலாக்கத்துறை அதிகாரியே இப்ப சிக்கியிருக்காரு. அதான் இப்ப டாக் ஆஃப் the town.
ம்.
நீங்க எப்படி அதே ஜி கிட்ட இருக்க போறீங்களா இல்ல?
ஜி, நீங்க தான் ஜி. இது சும்மா துண்டு தான் ஜி.
ஓகே, என்ன நடந்திருக்குன்னா, திண்டுக்கலை சேர்ந்த அரசு டாக்டர் சுரேஷ் பாபு, இவர் மேல ஐடி வழக்கு இருக்கு.
ம்.
இந்த வழக்கை காரணம் காட்டி அங்கித் திவாரி அப்படிங்கிற அமலாக்கத்துறை அதிகாரி பிரதமர் அலுவலகத்திலிருந்து எனக்கு உத்தரவு வந்திருக்கு உங்களை விசாரிக்க சொல்லி, 3 கோடி ரூபா நீங்க பணம் செட்டில்மெண்ட் பண்ணணும் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு, அப்படி இல்லாட்டி உங்களை நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு ரொம்ப அழுத்தம் கொடுத்துருக்காரு. அதனால பேரம் பேசி ஒரு லஞ்சம் வாங்குறதுக்கு பேரம் நடந்திருக்கு.
ம்.
51 லட்சம் கொடுக்கறதா வந்து அந்த சுரேஷ் பாபு டாக்டர் ஒத்துருக்காரு.
ஓகே.
போன மாதம் நவம்பர் 1ஆம் தேதி முதல் கட்ட தவணையா 20 லட்ச ரூபா பணம் வந்து கொடுத்துருக்காரு. மீதி 31 லட்சம் கொடுக்கணும்ல, டார்ச்சர் பண்ணி எடுத்திருக்காரு இந்த அங்கித் திவாரி அமலாக்கத்துறை அதிகாரி அந்த டாக்டரை பொறுத்து பொறுத்து பார்த்து இது வந்து ஏதோ 420 மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கிற அந்த லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு வந்து புகாரா வந்து கொடுத்திருக்காரு.
ம். ஓகே.
அடுத்து 20 லட்சம் கொடுக்குறேன் வாங்கன்னு சொல்லிட்டு அங்கித் திவாரியை கூப்பிட்டுருக்காரு சுரேஷ் பாபு.
ம். ஓகே.
கரெக்டா கொடுக்குறப்பதான் கையும் களவுமா தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை அமலாக்கத்துறை அதிகாரிய முதல் முறையா வந்து தமிழ்நாட்டுல வச்சு பிடிச்சாங்க.
ஆமா. ம்.
பிடிச்சது மட்டும் இல்லாம உடனே மதுரையில் இருக்கிற துணை மண்டல அலுவலகம் தபால் தந்தி நகர்ல இருக்கு, அங்க போய் விசாரணை பண்றதா போயிருக்காங்க தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை அது ஆபீஸ்ல.
அதாவது அமலாக்கத்துறை ஆபீஸ்க்கு.
அதை யோசிச்சு பாரு, ஏன் அமலாக்கத்துறை தான் எல்லா பக்கமும் வருவாங்க.
ம்.
அமலாக்கத்துறை ஆபீஸ்லயே சோதனைனா மத்திய அரசு உடனே அனுமதி கொடுப்பாங்களா?
ம்.
அனுமதி கொடுக்கவே இல்லை. உடனே வந்து இந்தியோ திபெத்தில் இருக்கிற அந்த பாதுகாப்பு படையினர் ஒரு 20-30 பேரை களம் இறக்கியிருக்காங்க அவங்க. பட் இங்க தமிழ்நாடு காவல்துறையும் சும்மா இல்லை, ஒரு 100 பேர் அங்க வந்து போட்டிருக்காங்க அந்த அலுவலகத்தை சுத்தி.
ஆ. இருங்க, ஒரு சந்தேகம். இந்தோ திபெத் எங்க இருக்கு? இங்க எங்க சுத்திட்டு இருக்கு?
அந்த டவுட் எனக்குமே இருந்திருக்குப்பா.
ஆ.
ஆனா டக்குன்னு அவங்க தான் இருந்திருக்காங்க போல இருக்கு, பக்கத்துல போற வழி போல இருக்கு. அவங்க
திபெத் என்ன மதுரை பக்கத்துலயா இருக்கு?
கூப்பிட்டுருக்காங்க, உடனே வந்துட்டாங்க அங்க.
சரி. ஆ.
உடனே வந்து முதல்ல முடியாதுன்னு இருக்காங்க. பட் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை நாங்க பண்ணி ஆகணும்னு சொன்னதுனால அங்கித் திவாரி அறையில போய் சோதனை வந்து நடத்திருக்காங்க.
ஆ. ம்.
டிஎஸ்பி சத்யசீலன் வந்து தலைமையில கிட்டத்தட்ட 16 மணி நேரம் இந்த சோதனை வந்து நடந்திருக்கு.
ஓகே.
இதுல என்னன்னா நைட் 1 மணி கோவையிலிருந்து சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்திருக்காங்க மதுரைக்கு.
ம்ஹும். ம்.
உடனே அங்கிருந்த காவல் ஆய்வாளர் அதெல்லாம் அனுமதிக்க முடியாது, ஏற்கனவே உள்ள நிறைய பேர் இருக்காங்க, இப்ப எதுக்கு நீங்க எதுக்கு உள்ள போறீங்கன்னு சொல்லிட்டு அனுமதி மறுத்திருக்காங்க.
ஓகே. ஆ.
ஆனா இப்ப அங்கித் திவாரி அவரோட அறையில சோதனைட்டதுல, வீட்டுல சோதனைட்டதுல நிறைய ஆவணங்கள் வந்து கிடைச்சிருக்கு. அந்த ஆவணங்கள் அடிப்படையில பாக்குறப்ப சென்னை அதிகாரிகள் வரைக்கும் லிங்க் இருக்கு அப்படிங்கிறத தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை கண்டுபிடிச்சிருக்காங்களாம்.
ம்.
அவ பாத்தீங்களா இல்லையா, அமலாக்கத்துறை வச்சுதான் எதிர்கட்சிகளை பயமுறுத்திட்டு இருந்தாங்க, பம்மாத்து காட்டிக்கிட்டு இருந்தாங்க. பட் அமலாக்கத்துறை அதிகாரிகளே லஞ்சம் வாங்குறாங்கிறது தெள்ள தெளிவா இப்ப வந்து தெரிஞ்சிருக்கு.
ஆமா. தெரிஞ்சிருக்கு. அதுவும்
அமலாக்கத்துறையே லஞ்சம் வாங்குறாங்களா இல்லையாங்கிறதுக்கான ஒரு அமைப்பு தான். அதுலயே லஞ்சம் வாங்குற அதிகாரிகள் இருந்தாங்கன்னா எப்படி நேர்மையா செயல்படும்?
சட்டவிரோத பணம்லாம் எங்க இருக்குங்கிற கண்டுபிடிக்கிறதா அவங்க வேலை. இவங்களே சட்டவிரோதமா வாங்கி தள்ளிட்டு இருந்திருக்காங்க.
ஆமா.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க சொன்னீங்கல்ல அவருக்கு வந்து டார்ச்சர் பண்ணிட்டே இருந்திருக்காரு அந்த டாக்டருக்குன்னு. அப்போ வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஒரு டைம் ஃபோன் பண்ணும்போது, நான் இப்போ வந்து இந்த மணல் குவாரி அதிபர்கள் ஏரியால தான் ரைடு பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு இருக்காரு. இப்ப மணல் குவாரி அதிபர்கள்ட்டையும் ஏதாவது கரண்ட் இருக்காங்களான்னு சொல்லிட்டு விசாரணை நடக்குதாம்.
ஆமா, மணல் குவாரிலையும் இவர் வந்து போயிருக்காரு விசாரணை பண்றதுக்கு, அந்த ரைடு எல்லாம் பண்ணியிருக்காரு அவரு.
எப்படி பண்ணியிருப்பாரு.
இன்னும் எத்தனை அதிகாரிகள் சிக்க போறாங்கிறது தெரியல.
ஆனா அந்த அங்கித் திவாரி கிட்ட ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் இருக்குதா அங்க உள்ளவங்க எல்லாம் பேசிக்கிறாங்க.
ஆனா
என்னன்னா வாங்கினதெல்லாம் அவர் மட்டும் வச்சுக்காம நிறைய அதிகாரிகளுக்கு பகிர்ந்து கொடுத்துருக்காராம்.
அதுதான் இப்ப சிக்கல் அப்படிங்கிறாங்க. ஆனா ஒரு கேள்வி எழலாம், அது எப்படி ஒரு மாநில அரசு மத்திய அரசு ஊழியர்கள் வீட்டுல மத்திய அரசு அலுவலகத்திலேயே சோதனை பண்ண முடியுமா ஒரு கேள்வி இருக்கும். லஞ்ச ஒழிப்புத்துறை அந்த கையேடுல விதிமுறைகள் எல்லாமே இருக்கு, நடைமுறை எல்லாமே இருக்கு. யாராவது மத்திய அரசு அலுவலர் ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னா முதல்ல மத்திய அரசு காவல்துறைக்கு தான் புகார் கொடுக்கணும். அவங்க காலதாமதம் ஏற்படுற பட்சத்துல அல்லது டைம் இல்லாத பட்சத்துல தமிழ்நாடு காவல்துறை, அந்த மாநில காவல்துறையே வந்து ரைட் பண்ணலாம். அதை அதன் அடிப்படையில ஏதாவது சாட்சியங்கள் கலைச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாநில அரசே சாட்சியங்கள் கலைக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கான விசாரணை மேற்கொள்ளலாம்.
ஓகே.
அதனால தமிழ்நாடு அரசு சட்டத்திட்டத்தின்படி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம்.
ஓ.
ஆனா இது வந்து பெரிய பேசுபொருள் ஆயிடுச்சு, தமிழ்நாடு மட்டும் இல்லாம ஆல் ஓவர் இந்தியா. ஏன்னா எல்லா எதிர்கட்சிகள் வீட்லயும் இப்ப கூட பார்த்தோம், தெலுங்கானால காங்கிரஸ் வேட்பாளர் வீட்டெல்லாம் போயிட்டு இருந்தாங்க, ராஜஸ்தான்ல போய்கிட்டு இருந்தாங்க பல இடங்கள்ல.
வீட்டுல அப்பாவு கிட்ட பேசியிருக்காங்களாமே.
ஆமா.
அப்பாவு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, 3 மாசமா என்கிட்ட வந்து இடைத்தரகர்களை வச்சு இந்த அமலாக்கத்துறை மிரட்டிட்டு இருக்கு, நீங்க தலைமறைவா போய் ஒளிஞ்சுக்குங்கன்றாங்க, செல்போன் என்ன மாத்திருங்கன்றாங்க. இது வந்து இங்க மட்டும் இல்லாம பாஜக ஆளாத எல்லா மாநிலங்கள்லையும் தொழிலதிபர்கள்ட்ட ஃபர்ஸ்ட் பேசுறாங்களாம். பேசிட்டு அவங்க வந்து நம்ம வழிக்கு வரலன்னா வழக்கு போட்டுருவோம்னு மிரட்டுறாங்களாம். அப்புறம் வந்து பின்னாடி சமரசம் பண்ணிக்கோன்னு சொல்லி பணம் கேட்கறாங்களாம். ஸோ இவர் சொல்றதை வச்சு பார்க்கும்போது நம்ம 2024 தேர்தலை ஒட்டி எதிர்கட்சிகளுக்கு நெருக்கடி கொடுக்க தான் அமலாக்கத்துறையை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா தேர்தல் நிதிக்கும் யூஸ் பண்றாங்களோங்கிற சந்தேகம்லாம் வருது அப்பாவு பேசியிருக்கிறத பார்த்தா.
ஆமா, இப்ப அப்பா மட்டும் வெளிப்படையா சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய பேர் சொன்னாங்கன்னா அமலாக்கத்துறை என்ன லட்சணத்துல செயல்பட்டு இருக்குன்னு சொல்லிட்டு மக்களுக்கு வந்து நல்லா வெளிச்சம் போட்டு வந்து காட்டிடும் அது.
ஆமா, அதே மாதிரி அமைச்சர் மனோ தங்கராஜ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி இவங்க பாரதிய ஜனதா பார்ட்டியா இல்ல பிரைபரி ஜனதா பார்ட்டியா? ஏன்னா வந்து உள்துறை அலுவலகத்துல ஊழல் பண்ணியிருக்காங்க, அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஊழல் பண்றாங்க, 7.5 லட்சம் கோடி ஊழல் வேற இருக்கு, அதனால இது பிரைபரி ஜனதா பார்ட்டியான்னு கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு.
இல்ல, ஜி இல்லாதப்பதான் நடக்குது பாத்தியா இல்லையா? அது ஜி இருந்ததுன்னா அந்த லஞ்சத்தெல்லாம் கட்டுப்படுத்தி இருப்பாரு, ஊழலாம் கட்டுப்படுத்திட்டு இருப்பாரு.
ஜி.
ஜி இல்லாத நேரமா பார்த்து இதெல்லாம் நடக்குது.
ஆமா, இதெல்லாம் நடக்குது. அமலாக்கத்துறை அலுவலகத்துக்குள்ளே ஜி இல்லாதனாலதான் இப்ப பூந்துட்டாங்க.
இல்ல, நான் என்ன சொல்றேன், ஜி இல்லாதனாலதான் அமலாக்கத்துறை அதிகாரி லஞ்சம் வாங்குறாங்கன்னு சொல்றேன்.
லஞ்சம் வாங்குறாங்க.
ஜி இந்தியால இருந்திருந்தான்னா அந்த பயம் இருந்திருக்கும், கடைக்கோடி மத்திய அரசு ஊடி இருக்கும்.
20 லட்சம் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, அப்பயும் ஜி இங்க இல்லையா?
நவம்பர் 1 எடுத்து செக் பண்ணி பாருங்க, வெளிநாட்டுல பறந்துகிட்டு இருப்பாரு.
ஜி ஆனா ஜி அடிக்கடி வெளிநாட்டுல தான் இருப்பாரு.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணாமலை சொல்லியிருக்காரு, யாராவது ஒரு அதிகாரி தப்பு பண்ணதுனால ஒட்டுமொத்த அமலாக்கத்துறையே அப்படி கலங்காம இருக்குன்னு நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு பாயிண்ட் பிடிச்சு வந்து பேசியிருக்காரு.
ம். ஓ!
இதே அண்ணாமலை தான் செந்தில் பாலாஜி வந்து அமலாக்கத்துறையை கைது பண்ணப்ப பாத்தீங்களா இந்த மாதிரிதான் எல்லா அமைச்சரும் இருக்காங்க அப்படின்னாரு.
அப்படின்னாரு.
அவர் தகுந்த மாதிரி மாத்திப்பாரு ஒவ்வொரு ஸ்டாண்டும்.
ஆமா. இல்ல அதுதான் அந்த சொல்லும்போதே என்ன சொல்லியிருந்தாருன்னா, மெச்சூரிட்டி இல்லாத அரசியல் தலைவர்கள் வந்து இத அரசியல் பண்றாங்க அப்படின்ட்டு இருந்தாரு. அதுக்கு பதில் வந்து திமுக தரப்புல இருந்து சொல்லுவாங்கன்னு பார்த்தா, கொதிச்செழுந்து வந்து அதிமுகல இருந்து CV Shanmugam சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டிலே மெச்சூரிட்டி இல்லாத ஒரே அரசியல் தலைவர் அண்ணாமலை தான். அவர் அவரே சொல்லிக்கிறாரு அப்படின்ட்டு இருக்காரு.
கண்ணாடியை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு, பல பேருக்கு அதான் தோணும். பட் அவரே வந்து சொல்லியிருக்காரு அண்ணாமலை.
ம். சொல்லியிருக்காரு.
அவருக்கே சில டைம் செல்ஃப் ரியலைசேஷன்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு அண்ணாமலைக்கு.
ம்.
சரி, ஓகே, அது வேற டாபிக்.
ஆ.
இந்த அமலாக்கத்துறை முழுக்க முழுக்க அந்த 2000 நோட்டை தான் நான் புடிச்சுக்கிட்டு இருக்காங்க, யார் யாரெல்லாம் சட்டவிரோதமா இது பண்ணாங்கன்ட்டு.
ஆமா. ஆமா. ம்.
இப்ப ஆர்பிஐ ஒரு தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. டிமானிட்டைசேஷன் 2016 நவம்பர் மாசம் 8ஆம் தேதி யாரும் மறந்திருக்க முடியாது.
ஆமா.
லைன்ல போய் நின்று இந்தியா
புதிதாக பிறந்த இந்தியா.
இரண்டாவது சுதந்திரம் கிடைச்சதெல்லாம் பேசணும் எல்லாருமே.
ஆமா.
ஆனா எப்படின்னா இப்ப 2000 நோட்டையும் செல்லாது செல்லாதுன்னு அறிவிக்க போறோம்னு சொல்லிட்டு அதுக்கான இது நடந்துட்டு இருந்துச்சுல. இது வரைக்கும் 9000 கோடி 2000 நோட்டுகள் வரவே இல்லையா பேங்க்குக்கு.
30,000 கோடியா?
9000 கோடி 2000 நோட்டான் எங்க போச்சுன்னு தெரியல அவ்வளவு பணம்.
ஆஹா! இப்ப எங்க யார்ட்ட இருக்குன்னு தெரியலையே. ஒருவேளை இவங்கெல்லாம் வச்சிருந்தாங்கன்னா, வேண்டப்பட்டவங்கலாம் வச்சிருந்தாங்கன்னா திரும்ப செல்லும்னு அறிவிச்சிருவாங்களா?
9000 கோடியே இது வரைக்கும் பேங்க்குக்கு வரலன்னா என்ன ஆயிருக்குன்னு தெரியல. அவ்வளவு கருப்பு பணம் புழங்குதா?
ம்.
ஜி என்ன சொல்லியிருந்தாரு, டிமானிசேஷன் கொண்டு வரப்ப கருப்பு பணமே இருக்காதுன்னாரு. இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கு.
ம்.
லஞ்சம்லாம் ஒளிஞ்சிருந்தாரு. அமலாக்கத்துறை அதிகாரிகள் லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க.
ஆமா. இதுதான் நிலைமை.
ஆமா, ஆனா ஜி பத்தியா அங்க ஐநா நடத்துற COP28 அந்த மாநாட்டுல வந்து கலந்துக்கிறாரு.
ம். ம்.
அதன் ஒரு பகுதியாக அந்த காலநிலை மாற்றம் தொடர்பாக ஒரு உச்சி மாநாடு நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதுல உலகத்தலைவர்லாம் பேசினாங்க, நம்ம மோடி வந்து பேசினாரு. அதுல என்னன்னா Meloni
ம். Italian prime minister.
Prime minister அவங்களும் நம்ம ஜியும் ஒரு போட்டோ எடுத்திருக்காங்க.
ஆ.
அதை வந்து அவங்க ட்விட்டர்ல வந்து வெளியிட்டிருக்காங்க.
அதுவும் மெலோனி ஹேஷ்டேக்ல அந்த போட்டோவ.
மெலோடி அப்படிங்கிற ஹேஷ்டேக்ல மெலோடி, அது என்னன்னா மெலோன்லி இருக்குல்ல MEL, மோடிக்கு வந்து ODI melody அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஆமா. மோடி.
உடனே நம்ம தலைவரும் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணியிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, நான் கரெக்டா படிக்கணும்ல, தவறா எதுவும் படிச்சிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் எடுத்தேன்.
ஆ. என்ன உங்க போட்டோவே நிக்குது.
ஏன் போட்டோ இல்லை அது. Meeting friends is always a delight அப்படின்ட்டு இருக்காரு அவர்.
ஓ!
அவர் குட் ஃப்ரெண்ட்ஸ் அட் COP28 போட, இவங்க இதை போட.
Meeting friends is always delight தான்.
ஆமா, அந்த
பட் ஆனா மீட் பண்ண வேண்டியவங்கலாம் ஜி மீட் பண்ணாம இருக்கிறாரு. ம்.
அதான் சரி, அந்த குட் ஃப்ரெண்ட்ஸ் போட்டோ போடுங்க எடிட்டர் திவித். இந்த போட்டோ இல்லப்பா, நான் குட் ஃப்ரெண்ட்ஸ் தான்ப்பா, அந்த போட்டோ போடுப்பா.
வேறைய மாத்துங்க.
ஜி மாதிரி ட்ரை பண்ணியிருக்கோம், வந்திருக்கான்னு தெரியல.
ஆமா, ஆனா பாத்தியா ஜிக்கு இன்னொரு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு அமெரிக்காவால.
ஆமா, அமெரிக்காவில் என்ன பிரச்சனைனா இப்படிதான் இப்போ தான் பேசிட்டு இருந்தோம், அமலாக்கத்துறை அதிகாரிகள் மூலமா மிரட்டி பணம் வாங்குறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. இதே நேரத்துல ரா ஏஜென்சியும் இந்த மாதிரி யூஸ் பண்றாங்களான்னு சந்தேகப்படுறபடி ஒரு செய்தி தான் இது.
ம்.
முன்னாடியே நம்ம 2-3 நாளைக்கு முன்னாடியே ஷோல சொல்லியிருந்தோம், அமெரிக்கால வந்து ஹர்தீப் சிங் நிஜார் மாதிரியே ஒருத்தர் வந்து காலிஸ்தான் ஆதரவாளர் இருக்காரு. அவர் பேர் வந்து குர் பட்வந்த் சிங் பன்னூன், இதுதான் அவர் பேரு. அவரை வந்து அங்க அமெரிக்க மண்ணில் வச்சு கொலை செய்யறதுக்கு ஒரு சதித்திட்டம் நடந்திருக்கு.
ம்.
அந்த சதித்திட்டத்துல இந்திய உளவுத்துறை அதிகாரி ஒருத்தருமே வந்து சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு வந்து குற்றச்சாட்டு அமெரிக்காவே வச்சிருந்தாங்க.
ம்.
அமெரிக்க வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்துல இதை பத்தின பதில்லாம் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா பல ஷாக்கிங்கான விஷயங்கள் இருக்கு. நிக்கில் குப்தா அப்படிங்கிற ஒருத்தர் மூலமா தான் அந்த உளவுத்துறை அதிகாரி பேசிட்டு இருந்திருக்காரு. நிக்கில் குப்தா அமெரிக்கால இருக்காரு. அவர்கிட்ட இந்த உளவுத்துறையை சேர்ந்த ஒரு அதிகாரின்னு சொல்லிட்டு பெயர் சொல்லாம ஒரு அதிகாரி வந்து மெயில் மூலமா பேசியிருக்காரு, ஃபோன் மூலமா பேசியிருக்காரு. அந்த ஸ்கிரீன்ஷாட்ஸ்லாம் கூட அவங்க வச்சிருக்காங்களாம். அதுல என்ன கேட்டிருக்காருன்னா, நாங்க வந்து ஒருத்தரை வந்து கொலை பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா நான் ஏற்பாடு பண்ணி தரேன், எனக்கு வந்து ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு நிக்கில் குப்தா.
ம்.
பதிலுக்கு என் மேல இந்தியால இருக்க வழக்குகள்லாம் நீங்க தள்ளுபடி பண்ணணுங்கிற மாதிரிலாம் கோரிக்கையெல்லாம் வச்சிருக்காரு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்க வழக்குகள்லாம் குஜராத் போலீஸ் இனிமே தலையிட மாட்டாங்க, என் பாஸ் கிட்ட பேசுறேங்கிற அளவுக்கு குஜராத் போலீஸ் வரையும் இதுல
குஜராத் பாஸ் கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு எங்கோ இடிக்குதே.
இடிக்குது. குஜராத் போலீஸ் வரையும் அந்த வழக்கறிஞர்கள் சொல்றாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. இதுக்கிடையில நிக்கில் குப்தா வந்து அங்க அவர் கொலை பண்றதுக்கு ஒரு ஆள் செட் பண்ணோம்ல, அவர் ஒரு ஆள்கிட்ட பேசிட்டு இருந்திருக்கிறாரு. நம்ம இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்லாம் சொன்னோம்னா அவர் வந்து ஓகே பண்ணிடலாம், நீங்க வந்து அட்வான்ஸ்லாம் கொடுக்கணும், 1,00,000 அமெரிக்க டாலர் அதெல்லாம் பேசியிருக்காரு. அதை அப்படியே இந்த அதிகாரிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு. பேசிட்டு இருந்திருக்காங்க அப்படியே மாறி மாறி.
ம்.
அந்த கொலை பண்றேன்னு ஒத்துக்கிட்டாருல, அவர் வந்து நீங்க செக் ரிபப்ளிக் வாங்க நம்ம பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு.
ம்.
நிக்கில் குப்தா அங்க போய் இறங்கியிருக்காரு. இறங்கினோடனே செக் ரிபப்ளிக் போலீஸ் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பார்த்தா அவர் அண்டர் கவர் காப்பான். இவர் பேசிட்டு இருந்தவர் நிக்கில் குப்தா பேசிட்டு இருந்தவர்.
என்னப்பா ராக் வந்த சோதனை?
இப்படி ஒரு சோதனை வந்து உளவுத்துறைக்கும் வந்திருக்கு, இங்க அமலாக்கத்துறைக்கும் வந்திருக்கு. இந்த லட்சணத்துலதான் வேலை பார்க்கறாங்களா அப்படிங்கிறது வந்து, ஏன்னா மோடி போகும் இடமெல்லாம் என்ன சொல்றாரு, இங்க ஊழல் இல்லை, எந்த ஒளிவு மறைவும் இல்லைன்றாரு.
ம். ம்.
ஆனா இந்த மாதிரி சென்ட்ரல் ஏஜென்சிஸை மிஸ்யூஸ் பண்றாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கு.
கனடாவுக்கு பாயிண்ட் எடுத்து கொடுத்ததே அமெரிக்கா தான். எப்பா உன் நாட்டுல ஒருத்தவங்க வந்து போட்டிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா தான் சொன்னதா வெளியே தகவலாம் வந்துச்சு. இப்ப அமெரிக்காவுக்குள்ளேயே போனா அவங்க முடிச்சுக்காம என்ன பண்ணுவாங்க?
ஆமா,
இதுல என்ன ஒரு இதுன்னா, இது எல்லா டிரான்ஸ்பர்மேஷனும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா gov.inங்கிறதுலயே நடந்திருக்கிறதா தகவல் வந்துகிட்டு இருக்கு.
அது ஒரு தகவல்
ஏதோ மண்டையில இந்த கொண்டை கூட மறந்துட்டு நீங்க எப்படி பண்ணுவீங்க வெளிப்படையா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. அதிர்ச்சியா இருக்கு.
மெயில் ஐடியை கூட செக் பண்ணாம அனுப்பி இப்ப இங்க இருக்க அதிகாரிங்கிற அளவுக்கு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
இதுல வந்து ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிருச்சு. ஆதாரம் எங்க ஆதாரம் எங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்கல்ல, அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்களா, நான் சொன்னப்ப நீங்களாம் சொன்னீங்க, இப்ப அமெரிக்காலே இப்படி ஒண்ணு பண்ணியிருக்காங்க, சிக்கியிருக்காங்க பாருங்கன்ட்டு இந்தியாவுக்கு எதிராக திரும்பி இருக்காரு. ஸோ இந்தியாவும் வந்து வெளியுறவுத்துறையில இருந்து நாங்க ஒரு உயர்மட்ட குழு அமைச்சிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம்
இதை பத்தி விசாரிப்போங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் எங்கே அஜித் தோவல்?
அஜித் தோவல் வந்து இதுக்கு அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, ஜி கூட போயிருக்காரான்ட்டு.
ம்
இன்னொரு விஷயம், ஜி அங்க போயிருக்காருல்ல, துபாய்க்கு போயிருக்காரு அந்த காலநிலை மாற்ற மாநாடுக்கு.
ம்
அங்க வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு. இஸ்ரேல்ல அதிபரோட பேசியிருக்காரு, ஐசக்கோட. நீங்க வந்து போரை நிறுத்திட்டு, அதாவது பேச்சுவார்த்தை மூலமாகவும் தூதரக ரீதியாகவும் நீங்க இந்த போரை வந்து முடிவு கொண்டு வரணும், பாலஸ்தீனத்தோட ஒரு நல்ல தீர்வு எட்டணும், அதுக்கு இந்தியா துணை நிற்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம் நல்ல விஷயம்தான். ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து சைனா பேசியிருக்காங்க, கத்தார் பேசியிருக்காங்க.
ம். ம்.
அதையும் நம்ம இங்க சொல்லணும்ல.
ஆமா.
யார் வந்து இந்த பீஸ் டாக்கை முன்னெடுத்தாலும் அது நல்ல விஷயம்தான்.
ம். ஆமா. ஜி துபாயில தான் இருக்காரு. அவர் கட்சியை சேர்ந்த ஒருத்தரும் துபாயில தான் இருக்காரு. அவர் யாருன்னா RK Suresh, பாஜக நிர்வாகி, ஆருத்ரா.
மோடியை போய் கூட்டுற சொல்றியா? அவர் ஒரு ஆளே இல்லையா? ஜியை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காரு?
இல்ல இல்ல, ஜி பண்ண மாட்டாரு. ஜி அந்த மாதிரி பண்ணுவாரா? அவங்க கட்சி ஆளை கூப்பிட்டு வருவாரா? இங்க வந்து தேடிட்டு இருக்காங்க பொருளாதார குற்றப்பிரிவு அவரை. ஆனா வந்து அங்க இருந்துட்டு நான் தலைமறைவாலாம் இல்லை, என் குடும்பத்தை தான் பாத்துக்கிறதுக்காக இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் மூலமா சொல்லிட்டு இருக்காரு. இப்ப துபாயில இருந்து பக்கத்துல இருக்குல்ல அபுதாபி, அங்கதான் வந்து ஆருத்ரா நிறுவனத்தோட அந்த நிறுவனர் ராஜசேகரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இன்டர்போல் போலீஸ் உதவியோட இங்க பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் போய் கைது பண்ணியிருக்காங்க. ஸோ அவரை தூக்கிட்டு வந்துட்டாங்க. அடுத்து RK Suresh தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, ஆனா இன்னொருத்தர் தூக்கிருக்காங்க.
ம்.
இவர் ஓபிசி மாநில பொதுச் செயலாளரா இவரு வினோத்குமார்.
ம். ஓகே. ம்.
இவர் வினோத்குமார் சுகுமாரன், ஏமாந்தவர் தான் வினோத்குமார், கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு பேர்ல.
ம். ஓகே. ஆ.
இவர் வந்து சென்னையில வந்து அந்த இரும்பு தனியார் நிறுவனங்கள் அந்த இரும்பு கழிவுகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வாங்கி விற்கிற ஒரு தொழில் நடத்திக்கிட்டு இருக்காரு.
ஓகே.
சுகுமாருங்கிறவர் தான் அந்த பாஜக ஓபிசி மாநில பொதுச் செயலாளர். இவர் வினோத்குமாரை ஏமாத்திருக்காரு.
சரி.
இதுல கோடி கோடியா சம்பாதிக்க முடியும், என்னப்பா நீ வந்து சில்லறை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்க, என் கூட சேருப்பா, நான் கூட ஒரு கான்டாக்ட்லாம் பயன்படுத்தி டக்குன்னு ராக்கெட் வேகத்துல முன்னிருப்பான்னா பாயிண்ட் கொடுத்துருக்காரு.
ம். ம்.
உடனே வினோத்குமார் நம்பி முதல் கட்டமாக ஒரு 25 லட்சம் பணம் வந்து கொடுத்துருக்காரு.
ம்ஹும்.
ஆனா எப்ப பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுங்கிறப்ப இருந்தா நாளைக்கு, நாலா நாளைக்கு, அடுத்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு அலக்கழிச்சிருக்காரு. உடனே காவல்துறையில புகார் கொடுக்க இப்ப பாஜக ஓபிசி மாநில பொதுச் செயலாளர் தூக்கியிருக்காங்க சுகுமாரனை.
ஓ!
கூட இன்னொருத்தர் ஜானகிராமனும் ஏமாத்தலாம், 2 பேரும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க இப்ப.
வரிசையா அமலாக்கத்துறையே அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இவரெல்லாம் என்னங்கிற மாதிரிதான் இருக்குது.
ஆனா அண்ணாமலை இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது பாரு.
ஆ.
வாரத்துக்கு ஒரு செய்தி பாக்குறோம், எல்லாம் ஓபிசி பொதுச் செயலாளருங்கிறாங்க, ஏதோ மாநில பொறுப்புல இருக்கவங்க கைதாகிட்டே இருக்காங்க பிஜேபியில இருந்து.
ஏதோ மாநில பொறுப்புல இருக்கிறாங்க. ம். ஆமா, கைதாகிக்கிட்டே இருக்காங்க.
ஆனா இது முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரிக்கு தெரியாம போயிருக்கு.
5 மாநில தேர்தல், 5 மாநில தேர்தல்னு சொல்லிட்டு இருந்தோம் முடிவுகள்னு. இப்ப 4 மாநில தேர்தல்னு சொல்ல வச்சுட்டாங்க. ஏன்னா மிசோரம் வந்து டிசம்பர் 4ஆம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்க. சண்டே வந்து அங்க மிசோரம்ல பெரும்பாலும் கிறிஸ்தவ மக்கள் தானே இருக்காங்க. அதனால சண்டே எங்களுக்கு ப்ரேயர் பண்றதுக்கான நாள். இன்னொன்று வந்து இந்த டிசம்பர் 3 எங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான டேன்னு சொல்லி நிறைய கோரிக்கைகள் வந்ததுனால ஒரு நாள் தள்ளி வச்சிருக்காங்களாம்.
ஆமா, எப்படியோ பெரிய மனசு பண்ணி பிஜேபி ஒத்துக்கிச்சு. தேர்தல் ஆணையம் வந்து தெளிவா அவர் சொல்லணும், அதை தேர்தல் ஆணையம் வந்து ஒத்துக்கிட்டாங்க.
தேர்தல் ஆணையம் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமா, ஆமா, ஒத்துக்கிட்டாங்க.
ஓகே, பாப்போம். நான் நாளைக்கு வந்து விகடன் வெப் டிவியில தொடர்ந்து நேரலையெல்லாம் இருக்கு. நிறைய விஷயங்கள் நாங்க பேச போறோம் எங்க டீமோட சேர்ந்து. நிச்சயம் அந்த வீடியோக்கும் ஆதரவு வந்து கொடுங்க.
ஆமா.
இன்னொரு பக்கம் இன்னைக்கு வந்து நாடாளுமன்றம் கூட போதில் குளிர்கால கூட்டத்தொடர் திங்கக்கிழமையிலிருந்து அது அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
பிஜேபி வழக்கம் போல கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்றோம், எல்லாரும் வாங்க, ரொம்ப சத்தம்லாம் போடாதீங்க, புதிய நாடாளுமன்றம் வேற, பேட்ச் ஒர்க்லாம் பண்ணிருக்கோம் இப்பதான் பல கோடி செலவு பண்ணி.
ஆ. நீங்க சும்மா கத்துறீங்க, எக்கோ அடிக்குதுன்னு சொல்லி தான் சரி பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும். கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா முடிச்சுக்குவோம் சுமூகமான்னு கெஞ்சிருக்காங்க.
ஆமா, ஆனா இப்ப நிறைய பாயிண்ட் வேற இருக்கும். நாளைக்கு வேற ரிசல்ட் வந்துடும், அடுத்த நாள் மிசோரம் ரிசல்ட் வேற வந்துகிட்டு இருக்கும்.
ம். ம்.
அதை தாண்டி அமெரிக்காவே ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்கு எதிர்கட்சிகளுக்கு.
ஆமா.
ஆனா பாரு, இந்த நாடாளுமன்றம் தொடங்குறதுக்கு முன்னாடி தான் ஒரு பாயிண்ட் கரெக்டா கிடைக்கும் எதிர்கட்சிக்கு.
கிடைக்குது. அதான் எதிர்கட்சி கிடைச்சிருக்கு.
பெகாசஸ்ல ஆரம்பிச்சு பாக்குறப்ப வரிசை அப்படி நடந்துகிட்டே இருக்கு.
ம்.
ஓகே.
ஆமா, நடந்துட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் வந்து, இங்க இருந்து நான் ஒரு நாடு ஆரம்பிக்கிறேன்ட்டு போனார்ல, அவர் போய் ஆரம்பிச்சாரா எங்க இருக்குன்னே தெரியல. கைலாசாங்கிற நாடு. நித்யானந்தா வந்து இப்ப வந்து அந்த கைலாசா நாட்டோட பராகுவேன்ட்டு ஒரு நாடு இருக்குல்ல, அந்த பராகுவேயோட அதிகாரி ஒருத்தர், வேளாண் அமைச்சகத்துல வேலை பார்க்குற அதிகாரி அர்னால்டோங்கிற ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காராம்.
ம்
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு அந்த நாடு எங்க இருக்குன்னுலாம் தெரியாது, ஆனா நீர்ப்பாசனத்துல எங்களுக்கு உதவுறேன்னு சொன்னதுனால சைன் போட்டேன் அப்படின்ட்டு இருக்காரு. இப்ப நீங்க சைன் போட்டீங்கல்ல கிளம்புங்கன்னு சொல்லி அவங்க அரசு வந்து அவரை தகுதி நீக்கம் பண்ணியிருக்கு.
ம் அப்ப அவர் கைலாசாக்கு போவாரா? அந்த அதிகாரியை ஃபாலோ பண்ணவா தெரியும் கைலாசா அங்க இருக்குன்ட்டு.
இருந்தா தானே போவாரு.
நித்யானந்தா வீடியோ பார்ப்பாரு, கைலாசா எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நானும் வரும், நாங்க வந்து ஷோ பண்ண தயாரா இருக்கிறோம், விசாலாம் நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா வர தயாரா இருக்காங்க.
ம்.
ஒரு காலத்துல எப்படி வாழ்ந்த மனுஷன், எத்தனை பேர் காதலுக்கு ஒளிவிளக்கை ஏத்தி வச்சிருப்பான்.
இப்ப அனாதையா பால் அடைஞ்சிருச்சுன்ட்டு ₹1 காயின் போனை பார்த்து சொல்றாங்க.
ஆமா, அதெல்லாம் மறக்க முடியாத ஒரு காலம்.
ஆமா.
இன்னும் வேற எதுவும் வேணுமா டோலி அப்படின்ட்டு இருக்காங்க. அந்த நியூஸே மறந்துட்டோம் நம்ம. நாளைக்கு தான் புயல் வர போதான், இருக்கிற நியூஸ்ல ஒரு முக்கியமான நியூஸே அதுதான்.
ஆமா. அதான் நாளைக்கு புயல் வரப்போறதுனால எல்லாரும் உருவாகும்.
புயல் நாளைக்கு உருவாகுதான், அது வர்றது வந்து
5ஆம் தேதி மதியத்துக்கு மேலதான் கடக்கும்னு இப்போ ஒரு நாள் தள்ளி வச்சிருக்காங்க கடக்கிறத. ஸோ எல்லாரும் சேஃபா வீட்டுல இருந்துட்டு 4ஆம் தேதி ரிசல்ட் முடிஞ்சோடனே புயல் வந்துக்கலாம்னு அதுவே தள்ளி போயிடுச்சு போல.
ஏன்னா மிஸ்ஸோட ரிசல்ட் இருக்குது இல்ல. ஓகே, ஜாக்கிரதையா இருங்க.
ஆமா.
தேர்தலில் ரஜினியின் ஆதரவை கேட்போம் கமல்ஹாசன்.
யாருக்கிட்ட கேக்குற? அண்ணங்கிட்ட தானே கேக்குற.
தமிழ்நாடு அரசு லஞ்ச ஒழிப்புத்துறையை வச்சுக்கிட்டு சோதனையிடுறாங்க.
அமலாக்கத்துறையை அனுப்புவோம்னு சொல்ல வேண்டியது தானே.
அவங்க சோதனை பண்ணதே அமலாக்கத்துறை ஆபீஸ்ல தானே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது யார் கொடுக்கலாம்னா பிரதமர் மோடிக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடுக்கலாம்.
ம். ஓகே.
ஏன்னா அமலாக்கத்துறைங்கிறது அவங்க மத்திய அரசு கண்ட்ரோல்ல இருக்கிறது, தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறைங்கிறது தமிழ்நாடு அரசு கண்ட்ரோல்ல இருக்கு. பட் மாநில அரசு மத்திய அரசு அலுவலகத்துல போய் சோதனை போடுறதுங்கிறதான் இது தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நடக்காத ஒண்ணுன்னுலாம் சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப அரிய நிகழ்வாக தான் நடந்திருக்கு.
ம்.
ஆனா இப்படி மாட்டிக்கிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகளை வந்து பாக்குறப்ப. அது ஒரு புசுவானமான அமைப்பு தான் அப்படிங்கிறத இந்த தரவுகள்லாம் பாக்குறப்ப நமக்கு தெரியுது, தகவல்களை வச்சு தெரியுது.
ஆமா. ம்.
அதனால சண்டை கோழி ஈகோ டச் பண்ணியிருக்காரு இங்கிருந்து அங்க.
ம்.
இனிமேல் ஆட்டம் சூடுபிடிக்க ஆரம்பிக்க போகுது அரசியல் களத்துல, அதுவும் தமிழ்நாட்டுல.
ஆமா. ஆனா வந்து இப்ப அமலாக்கத்துறை அதிகாரிகள்ட்ட இவங்க ரைட் பண்ணிட்டாங்க.
இந்த அமலாக்கத்துறை விசாரணை வளையத்துல இருக்காங்களா அமைச்சர்கள், அவங்கள மைண்ட் வாய்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்? நீங்க பாட்டு பண்ணிட்டீங்க, எங்களெல்லாம் போட்டு படுத்த போறாங்க அப்படின்னு.
ஆனா ஒருத்தர் மட்டும் நீங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு, செந்தில் பாலாஜி இலாக்காளர் அமைச்சர்.
யார் அவரு? சூப்பர் சூப்பர் தலைவரே அப்படின்னு.
வாத்தாரா இவருக்கே பார்த்த மாதிரி இருக்கே, எங்க வீட்டுக்கு இவரு தான் வந்தாரு, அங்கித் திவாரி.
ம். நானும் வாக்குமூலம் கொடுக்குறேன்னு கிளம்பி வந்துட போறாரு.
அதுக்கு வாய்ப்பு இல்லை, ஜாமீன் கொடுக்க மாட்டாங்களே.
ஆமா.
சரி, அதனால சண்டை கோழிங்கிற விருதத்தை கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம். விருது கொடுத்துட்டு நன்றி.
நன்றி, வணக்கம். நாளைக்கு நிச்சயம் பாருங்க, உங்க ஆதரவு கொடுங்க.
லைவ் வந்து பாருங்க. ம்.
Thank you.
நன்றி.